சீதா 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 சீதா, உன்னை பிரிந்து இந்த பாவி ஒரு வினாடி கூட இருக்க முடியவில்லையே சீதா. இந்த பாவி என்ன செய்வேன்? அப்பா, என்னுடைய தம்பிமார்கள் அண்ணா, ஐந்து மாத கற்பனையாக இருக்கக்கூடிய அன்னையை கொண்டு போய் அருண்யமான காட்டிலே விடுவதா? வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னார்களே. இந்த பாவி அதையெல்லாம் கேட்காமல் விட்டுத்தான் ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டேனே. சூரியகுலத்திற்கு இழிவான வார்த்தை வந்துவிடும் என்பதற்காக ஐந்து மாத கர்ப்பத்தில் இருந்த என்னுடைய சூரியகுலத்தையே அழித்து விட்டேனே. இறைவா, என்னுடைய தம்பிமார்கள் சொன்னதை போல் இந்த அயோத்தியபுரியே ஆருண்யமான கானகமாகிவிட்டதே. எங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்த வனமாக காணப்படுகிறது. என்ன செய்வேன் இறைவா, என்ன செய்வேன்? ஆண்டவா, எனக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா? நான் யாருக்கு என்ன குறை செய்தேன்? எனக்கு ஏன் இந்த நிலை? ஆண்டவா, யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா? நாட்டில் யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா?
யாருக்கு தான் தீங்கு செய்தேன் இறைவா? யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா?
யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா? நாட்டில் யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா? ஊருக்கு நான் என்ன செய்தேன் இறைவா? என்னை உனக்கு கூட பிடிக்கலையா தலைவா? யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா? நாட்டில் யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா?
யாருக்கு தான் தீங்கு செய்தேன் இறைவா? யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா?
மக்கள் கூடும் மண்டபத்தை இடித்தேனா? மக்கள் கூடும் மண்டபத்தை இடித்தேனா? நீதி மன்றத்திலே உரைத்து நெறி மறந்தேனா, கட்டவர் மேல் பழி உரைத்து கலங்க வைத்தேனா, கட்டவர் மேல் பழி உரைத்து கலங்க வைத்தேனா, ஒரு கடவுள் இல்லை என்று நானும் கருத்தளித்தேனா, கருத்தளித்தேனா. யாருக்கு நான் தீங்கு செய்தேன்?
இறைவா, யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா,
குழந்தை கொடுக்கும் பாலிலே விஷம் கலந்தேனா, குழந்தை கொடுக்கும் பாலிலே விஷம் கலந்தேனா, ஏழை குடியிருக்கும் குடிசை தன்னை பிரித்தெறிந்தேனா, கொடுத்த பணத்தை இல்லை என்று மறுத்து விட்டேனா, கொடுத்த பணத்தை இல்லை என்று மறுத்து விட்டேனா, அந்த கொலை முறையும் கூட்டத்திற்கு கொடி உடுத்தேனா, கொடி உடித்தேனா.
யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா, யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா,
யாருக்கு நான் தீங்கு செய்தேன்? யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா? நாட்டில் யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா? ஊருக்கு நான் என்ன செய்தேன் இறைவா? என்னை உனக்கு கூட பிடிக்கலையா இறைவா? யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா? ஆண்டவா, என்னுடைய தம்பி லட்சுமண பெருமாள் சீதாவை எந்த வனத்திலே கொண்டு போய் விட்டு வந்தாரோ தெரியவில்லையே. என்னுடைய சீதா எப்படி எல்லாம் கத்தினாலோ கதறினாலோ, இந்த பாவி மாபெரும் குற்றத்தை செய்து விட்டேனே, என்ன செய்வேன்? என்னுடைய தம்பி இன்னும் வர காணவில்லையே. கதிரவன் உதயமாகும் இந்நேரத்தில் கூட அண்ணவன் வரவில்லையே. இதோ இப்போது இந்த இடத்தில் அக்கினியை முட்டி இன்னவன் மடிந்து விடுவதை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லை இறைவா. சீதாவை விட்டு நான் ஒரு நாள் கூட இருக்க முடியாது போல் தெரிகின்றதே. என்ன செய்வேன்? இதோ நான் என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன், என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறேன். இறைவா, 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 இறைவா. தம்பி, என் உயிர் காக்க வந்த உத்தமனே வந்து விட்டாயா?
சீதாவை வனத்திலே விட்டு விட்டாயடா, விட்டு வந்து விட்டாயா? பாவி, சொன்னதை செய்து விட்டாயே, என்னடா செய்வே?
நா.
லக்ஷ்மணா, வேண்டாம் என்று நான் சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நீ அந்த காரியத்தை செய்திருக்க மாட்டாயே. விட்டுத்தான் ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டேன். இந்த பாவி என்ன செய்வே? எங்கு கொண்டு போய் விட்டாய் தம்பி? சீதா என்னவெல்லாம் புலம்பினாலோ, எப்படியெல்லாம் அழுதாலோ தெரியவில்லையே.
ஆ.
என்ன சொன்னாடா லக்ஷ்மணா சீதா, ஏது சொன்னாடா?
சொல்கிறேன் அண்ணா, சீதா செய்தி சொல்கிறேன் அண்ணா.
என்ன சொன்னாடா லக்ஷ்மணா சீதா, ஏது சொன்னாடா?
அண்ணா, சீதா செய்தி சொல்கிறேன் அண்ணா.
அடா என்ன சொன்னால் தம்பி எனது ஜானகி மாது? என்ன சொன்னாடா லக்ஷ்மண சீதா, ஏது சொன்னாடா?
சொல்கிறேன் அண்ணா, சீதா செய்தி சொல்கிறேன் அண்ணா.
அந்த தேரில் ஏறிய அருண்ய மனம் சென்று,
சொல்கிறேன் அண்ணா, அடியன் துயரத்துடன்
தேரில் ஏறிய அருண்ய மனம் சென்று
சொல்கிறேன் அண்ணா, அடியன் துயரத்துடன்
நடியான என்னையும் என்ன வார்த்தை சொன்னால் என்ன சொன்னாடா லக்ஷ்மண சீதா, ஏது சொன்னாடா?
சொல்கிறேன் அண்ணா, அடியன் துயரத்துடன் சொல்கிறேன் அண்ணா, மைந்தன் துயரத்துடன் சொல்கிறேன் அண்ணா, சீதா செய்தி சொல்கிறேன் அண்ணா.
அடமனந்தரு சென்றாலோ சிலை மது மனந்தும் தழுதாலோ,
காசி நகர் கடந்தோம் என் அண்ணா பண்ணினோம்.
அட இனத்தாரை தேடினாலோ ஜானகி மது என்னை நொந்தழுதாலோ.
அந்த காசி நகர் கடந்தோம் இருவரும் கங்கை வடந்தனினோ.
என்ன சொன்னாடா சொன்னா எது சொன்னாடா?
காசி நகர் கடந்தோம் இருவரும் கங்கை வடம் தேடினோம்.
அதிலக தனினோ நகரிடம் கங்கை போடம் தாண்டினோ.
இப்ப மாசில்ல வனந்தனிலே செல்லும் போது மயங்கி தயங்கினதோ.
அங்க மாசில வனந்தனிலே அங்க மயங்கி தவித்தனோ.
அந்த இரண்ட வனம் தண்ணிலே என் அண்ணா எவரும் துணை இல்லாமல்,
அந்த இரண்டு மனந்தனிலே என இந்த துணை இல்லாமல்,
அந்த இருண்ட வனம் தண்ணிலே என் அண்ணா எவரும் துணை இல்லாமல்,
அந்த இரண்டு மனந்தனிலே என என்ன துணை இல்லாமல்,
இப்போ அரண்டு பரதவிக்கே என் அண்ணா பாருங்க விட்டு வந்தேன்.
அந்த பரசதுரை இல்லாமல் இந்த பாதையில் விட்டு வந்தேன்.
அரண்டு பரதமிக்கே என் அண்ணா ஆருண்ய விட்டு வந்தேன்.
அங்கே அரண்ட போல ஆரண்யம் விட்டு வந்தேன்.
காசி நகர் கடந்தோம் இரு பெரும் கங்கை போதான் தாண்டினோம்.
அந்த காசி நகர் கடந்தோம் ராமனிடம் கங்கை போலம் தாண்டினோம்.
இப்ப மாசில்ல மனந்தனிலே செல்லும் போது மயங்கி தயங்கினதோ.
அந்த மாசில மங்கை போலம் தாண்டினோம்.
இப்ப மாசில்ல மனந்தனிலே செல்லும் போது மயங்கி தயங்கினதோ. அண்ணா,
தம்பி லட்சுமணா,
தாங்கள் தெரிவித்த பிரகாரம்
இதோ பார்த்தாயடா, அங்கு பாரடா, இங்குதான் பாரடா லட்சுமணா, எங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்த கானகமாக காட்சி அளிக்கப்படுகிறது. அப்பவே சொன்னாயே தம்பி, நம்முடைய சீதாவை கொண்டு போய் ஆருண்யமான காட்டிலே விட்டார் நம்முடைய அயோத்தியுடைய ஆருண்யமான கானகமாகிவிடும் அண்ணா என்று சொன்னாயடா அன்பு சிங்கமே. இப்பொழுது இந்த அயோத்தியுடைய ஆருண்யமான கானகமாகிவிட்டதே தம்பி, என்ன செய்வேன்? சீதையை விட்டு ஒரு நாள் கூட பிரிந்து இருக்காத நான் இப்பொழுது சீதையை பிரிந்து என்னால் இருக்க முடியவில்லையடா. எங்கு பார்த்தாலும் சீதாவை போல் காட்சியளிக்கின்றது தம்பி. இந்த பாவி என்னடா செய்வே, என்ன செய்வே தம்பி?
அன்று அன்று எத்தனை வார்த்தைகள் எடுத்து உரைத்த போதும் என் வார்த்தைக்கு மறு வார்த்தை கூறினால் நீ எனக்கு தம்பியும் அல்ல, நான் உனக்கு அண்ணனும் அல்ல. எங்கேயாவது சென்றுவிடு, என் முகத்தில் விழிக்காதே. இல்லாவிட்டால் நான் அக்னியை பூட்டி அக்னியை மூழ்கி விடுவேன். என்னுடைய சத்ராயத்தால் என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னீர்களே.
தம்பி லட்சுமணா,
இன்று பார்க்கும் பொழுது நமது அயோத்தி பருவே இருள் சூழ்ந்த வண்ணமாக காணப்படுகிறது. அண்ணா,
தம்பி, சூரிய குலத்திற்கு இழிவான வார்த்தையை வந்துவிட்டதே என்று நினைத்தேன். ஆனால் ஐந்து மாத கர்ப்பத்தில் இருந்த நம்முடைய சூரிய குலத்தை மறந்து விட்டேனடா இந்த பாவி.
யாரோ ஒருவன் இந்த நேரம் வந்து சொன்னார் என்று ஐந்து மாத கர்ப்பிணி பெண் என்று கூட பாராமல் அந்த மனச்சஞ்சாரம் காலத்தில் விட்டு வா என்று சொன்னீர்களே.
என்னடா செய்வே
தாங்கள் சொன்ன பிரகாரம் அந்த கரடிப்புலி வாழும் இடத்தில் கொண்டு போய் அந்த மனச்சஞ்சாரம் இல்லாத காலகத்தில் விட்டு வந்து விட்டேன் அண்ணா, விட்டு வந்து விட்டேன் அண்ணா.
தம்பி? சீதையை காட்டு விட்டு செல்வமும் இழந்த தம்பி, பேதையை விட்டு நான் தான் பிரிந்து நான் இருந்தது உண்டோ?
ஆரடா உண்டு சொல்லும் யாரோட வனத்தில் விட்டா தம்பி லக்ஷ்மணா.
யாருடைய விட்டேன் லக்ஷ்மணா லக்ஷ்மணா லக்ஷ்மணா.
என் மனையாள் ஜானகியை தம்பி லக்ஷ்மணா.
தம்பி.
ஹலோ ஹலோ. ஆனா என் மனையாள் ஜானகி.